கொண்டையம்பேட்டை அருகே கொள்ளிடத்தில் மர்ம நபர்கள் ராட்சத ஜேசிபி மூலம் மணல் அள்ளும் வீடியோ வைரல். trichy Kondayampettai அருகே செப்டம்பர் 12இல் கொள்ளிடம் மணல் குவாரி மற்றும் மணல் இருப்பு வைத்திருக்கும் ஸ்டாக் பாயிண்டுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். கட்டுக்கட்டாக ஆவணங்களை கைப்பற்றிய அதிகாரிகள் பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் மற்றும் உதவியாளர் ஆகியோரிடம் விசாரணை மேற்கொண்டனர். மேல் விசாரணைக்கு சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு நேரில் வரவேண்டும் என்ற நிபந்தனையுடன் அவர்கள் விடுவிக்கப்பட்டனர். இந்நிலையில் அங்கு மணல் அள்ளுவதற்கு தடை தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் அந்த மணல் ரீச் அருகே கொள்ளிடம் பாலத்திற்கு அருகே ராட்சத ஜேசிபி இயந்திரம் வைத்து அடையாளம் தெரியாத சிலர் லாரியில் மணல் அள்ளுகின்ற வீடியோ சமூக வலைதளங்களில் இன்று மாலை 6 மணி முதல் வைரலாகி வருகிறது. அங்கு மணல் அள்ளுவதற்கு யார் அனுமதி கொடுத்தது? அரசு பணிகளுக்காக மணல் அள்ளப்பட்டதா? யாரிடம் அனுமதி பெற்றுள்ளனர்? அப்படி மணல் அள்ள அனுமதி பெற்று இருந்தாலும் பாலத்திற்கு அருகே மணல் அள்ளுவதற்கு என்ன அவசியம் இருக்கிறது? பாலத்தின் பராமரிப்புக்காகவும் வலு இழக்கக்கூடாது என்பதற்காகவும் கொள்ளிடம் புதிய நேப்பியர் பாலம் அருகே தடுப்பு சுவர் ஒன்று கட்டப்பட்டது. அப்படி இருக்கும் வகையில் பாலத்திற்கு அருகே பாலத்திற்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் மண் அள்ளுவதற்கு யார் அனுமதி கொடுத்தது? உரிய அனுமதி பெற்றுதான் இங்கு மண் அள்ளப்படுகிறதா என்பது குறித்து காவல்துறையினர் விசாரணைக்கு பின்னரே தெரியவரும். தொடர்ந்து இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் குடிநீரில் மாசுநீர் கலந்த விவகாரம். உரிய நிவாரணம் வேண்டி பொதுமக்கள் இரண்டாவது நாளாக பெட்டவாய்த்தலை பழையூர் மேடு பகுதியில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். trichy மாவட்டம் பெட்டவாய்த்தலை பழையூர் மேடு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் குடிநீரில் மாசு நீர் கலந்ததாகவும் அந்த நீரை அருந்தியதால் வயிற்றுப்போக்கு காரணமாக 50க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இது தொடர்பாக அப்பகுதியில் தண்ணீர் பிரச்சினை எழுந்துள்ளது. இந்நிலையில் மாசு கலந்த குடிநீரை அருந்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், பழையூர் மேட்டில் தண்ணீர் பிரச்சினையை தீர்க்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நீர்த்தேக்க தொட்டி முன்பு அமர்ந்து தற்போது இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக இந்த போராட்டம் இரவு முழுவதும் தொடர்ந்து நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டு இரவு 10 மணிக்கு மேலும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. லால்குடி அருகே நடைபெற்ற மணல் திருட்டை தடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்த நபரின் குடும்பத்தை தாக்கிய அதிமுக நிர்வாகியால் பரபரப்பு.
trichy மாவட்டம் லால்குடி அருகே உள்ள வெங்கடாஜலபுரம் பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான இடத்தில் சட்டவிரோதமாக சிலர் கடந்த 5 ஆண்டுகளாக மணல் திருட்டில் ஈடுபட்டு வருவதாக அதே பகுதியைச் சேர்ந்த ஆனந்தகுமார் என்பவர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுத்துள்ளார். இதனை லால்குடி வட்டாட்சியர் தலைமையிலான வருவாய்த்துறையினர் நேரில் சென்று ஆய்வு செய்துள்ளனர். இந்த நிலையில் அதிமுக trichy புறநகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் அருண் நேரு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சிலர் ஆனந்தகுமாரின் வீட்டிற்கு சென்று ஆனந்தகுமார், அவரது சகோதரர் ராஜேந்திரன் உள்ளிட்டோரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த இருவரும் லால்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து ராஜேந்திரன் அளித்த புகாரின் பேரில் லால்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக இன்று மதியம் 2 மணிக்கு தகவல் தெரிவித்தனர். srirangam Ranganathar கோவிலில் ரூபாய் 1,18,84,455 உண்டியல் காணிக்கை பெறப்பட்டுள்ளது. பூலோகம் வைகுண்டம் என்று போற்றப்படுவதும் வைணவ ஸ்தலங்களில் முதன்மையானதுமான srirangam அருள்மிகு அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலுக்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்கள் மற்றும் பல்வேறு நாடுகளிலிருந்து பக்தர்கள் வருகை தருகின்றனர். அவ்வாறு வருகை தரும் பக்தர்கள் நேர்த்தி கடனாக srirangam நம்பெருமாளுக்கு பணம், நகை உள்ளிட்டவற்றை உண்டியலில் செலுத்துகின்றனர். அந்த வகையில் srirangam அருள்மிகு அரங்கநாத சுவாமி கோவிலில் இன்று மாதாந்திர உண்டியல்கள் திறக்கப்பட்டு பக்தர்களின் காணிக்கைகள் கணக்கிடப்பட்டதில் ரூபாய் 1,18,84,455 ரொக்கமும், தங்கம் 142 கிராம், வெள்ளி 1140 கிராம் மற்றும் வெளிநாட்டு ரூபாய் தாள்கள் 435 எண்ணிக்கைகள் கிடைக்கப்பெற்றதாக கோவில் நிர்வாகம் சார்பில் இன்று மாலை 6 மணிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி குறித்து அவதூறு பரப்பிய திமுக IT wing மீது நடவடிக்கை எடுக்க கோரி trichy கமிஷனரிடம் அதிமுகவினர் மனு. கீழடி அகழாய்வு பணிகள் நிறுத்தம் குறித்து எடப்பாடி பழனிசாமி எந்தவித குரலும் எழுப்பவில்லை, மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை என திமுக சார்பில் சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு பரபரப்பப்பட்டன. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பும் வகையில் கார்ட்டூன் புகைப்படங்கள் வெளியிட்ட திமுக IT wing மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி trichy மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் trichy மாநகர் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நூற்றுக்கணக்கான அதிமுகவினர் திரண்டு வந்தனர். குறிப்பிட்ட நபர்களை மட்டுமே உள்ளே அனுமதிக்க முடியும் என காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அதன் பின்னர் அதிமுக நிர்வாகிகள், அதிமுக வழக்கறிஞர் பிரிவினர், மகளிர் அணியினர், மாநகர் மாவட்ட பகுதிச் செயலாளர் உள்ளிட்டோர் trichy மாநகர காவல் ஆணையர் காமினி அவர்களை நேரில் சந்தித்து காலை 11 மணிக்கு மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து trichy அதிமுக வடக்கு மாவட்டம் மற்றும் தெற்கு மாவட்டம் சார்பில் trichy மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் திமுக IT wing செயலாளர் அமைச்சர் TRB ராஜா மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் அமைச்சர்கள் பரஞ்சோதி, வளர்மதி, முன்னாள் MP ப. குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பரமேஸ்வரி முருகன், மனோகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொட்டியம் காவிரி ஆற்றில் சிக்கி தவித்த 40 செம்மறி ஆடுகள் மீட்பு, முசிறி மீட்பு படையினர் நடவடிக்கை. trichy மாவட்டம் தொட்டியம் காவிரி ஆற்று படுகையில் தண்ணீரை தாண்டி கரைக்கு வர முடியாமல் தத்தளித்த ஆடுகள் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையினரால் மீட்கப்பட்டது. மேட்டூரிலிருந்து பாசனத்திற்காக தற்போது தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. காவிரி ஆற்றில் தண்ணீர் வந்து கொண்டிருக்கும் நிலையில் நாகைநல்லூர் கிராமம் நானாப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ராமசாமி என்பவர் தனக்கு சொந்தமான 40 செம்மறி ஆடுகளை காலை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றுள்ளார். தண்ணீர் வரத்து காவிரி ஆற்றில் அதிகரித்த நிலையில் ஆடுகள் கரைக்கு திரும்ப முடியாமல் சிக்கிக் கொண்டது. இதுகுறித்து ராமசாமி தனது உறவினர்களுக்கு போன் மூலம் தகவல் தெரிவித்துள்ளார். ராமசாமியின் உறவினர்கள் முசிறி தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து முசிறி தீயணைப்பு நிலைய அலுவலர் கர்ணன் தலைமையிலான வீரர்கள் செம்மறி ஆடுகள் காவிரி ஆற்று படுகையிலிருந்து கரைக்கு வர முடியாமல் தவித்த இடத்திற்கு சென்று 40 ஆடுகளையும் பத்திரமாக மீட்டு காலை 9 மணிக்கு கரைக்கு கொண்டு வந்தனர். ஆடுகளின் உரிமையாளர் மீட்பு படையினருக்கு நன்றி தெரிவித்தார். காவிரி ஆற்றில் தண்ணீர் பாசனத்திற்காக வந்து கொண்டிருப்பதால் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்பவர்களும் குளிப்பதற்கும் மீன்பிடிக்கச் செல்பவர்களும் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என நிலைய அலுவலர் கர்ணன் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். துறையூர் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் முற்றுகை போராட்டம். trichy மாவட்டம் துறையூர் நகராட்சிக்கு உட்பட்ட விநாயகர் தெரு பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க பணி நடைபெற்று வருகிறது. கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை இப்பகுதியில் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து துறையூர் 18வது வார்டு தலைவர் பிச்சைரத்தினம் தலைமையிலான 300க்கும் மேற்பட்டோர் ஆண்கள் மற்றும் பெண்கள் துறையூர் நகராட்சியை முற்றுகையிட்டனர். அதனைத் தொடர்ந்து பொறுப்பு ஆணையர் ராமர் வசம் தலைவர் பிச்சை ரத்தினம் அவர்களிடம் மனு அளித்தார். மனுவில் இப்பகுதி கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதால் இப்பகுதியில் நிலத்தடி நீர் மாசுபடுவதோடு இங்கு வசிக்கும் பொதுமக்களுக்கு புற்றுநோய் மற்றும் சுவாச கோளாறு, இளம்பிள்ளை வாதம் போன்ற கொடிய நோய்கள் உருவாகும் என்றும், ஏற்கனவே துறையூர் நிலத்தடி நீர் பயன்படுத்த முடியாத அளவுக்கு அமிலத்தன்மை கொண்டுள்ளதாகவும், இதனால் இப்பகுதியில் இதை அமைப்பதை வேறு இடத்திற்கு மாற்றி அமைக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட பொறுப்பாளர் ராமர் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் விநாயகர் தெரு பகுதியில் அமைக்கும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும் என்றும், மேலும் இது குறித்து மேலிடத்திற்கு தகவல் அளிக்கப்படும் என்றும், அதுவரை சுத்திகரிப்பு நிலையம் பணி தொடராது என பொறுப்பு ஆணையர் ராமர் உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் மாலை 6 மணிக்கு கலைந்து சென்றனர். தேசிய கராத்தே போட்டியில் பதக்கம் வென்ற மாணவிகளுக்கு trichy விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. தேசிய அளவிலான 4வது கராத்தே போட்டி உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் 4 நாட்கள் கடந்த 12ஆம் தேதி தொடங்கி 15ஆம் தேதி வரை நடைபெற்றது. தேசிய அளவிலான இப்போட்டியில் தமிழ்நாடு சார்பாக மாநில அளவில் தங்கப்பதக்கம் வென்ற 120 வீரர்கள் மட்டுமே பங்கேற்றனர். இந்தியா முழுவதும் 30க்கும் மேற்பட்ட மாநிலங்களைச் சேர்ந்த 3000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்ற இப்போட்டியில் அதிக பதக்கங்களை வென்று தமிழ்நாட்டு அணியினர் முதலிடத்தை பிடித்துள்ளனர். அதில் திருச்சியில் படித்து வரும் பள்ளி மாணவிகளான தனன்யஸ்ரீ என்பவர் வெள்ளிப் பதக்கத்தையும், சுபந்தனா, KB Dhanushka மற்றும் மித்ரா ஆகியோர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்று சாதனை படைத்துள்ளனர். தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் பதக்கங்களுடன் trichy விமான நிலையம் வந்திறங்கிய மாணவிகளை அவர்களது பெற்றோர்கள், பயிற்சியாளர்கள், சக விளையாட்டு வீரர்கள், ஆசிரியர்கள், சக மாணவர்கள், மக்கள் சக்தி இயக்க தண்ணீர் அமைப்பினர் உள்ளிட்ட பொதுமக்கள் மாலை அணிவித்து மலர்கொத்து கொடுத்து இரவு 9 மணிக்கு உற்சாகமாக வரவேற்றனர். பொன்மலை ரயில்வே பணிமனையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட ஊட்டிமலை ரயில் இன்ஜின் குன்னூருக்கு லாரி மூலம் கொண்டு செல்லப்பட்டது. பாரம்பரிய பெருமை மிக்க ஊட்டிமலை ரயில் 100 ஆண்டுகளுக்கு மேல் மலையில் கண்கவர் வண்ணங்களுடன் உதகையின் அழகை ஒரு சேர பயணிகள் கண்டுகளிப்பதற்கு பெரிதும் உதவி வருகிறது. சிறப்புமிக்க இந்த ரயிலின் இன்ஜின்கள் trichy ரயில்வே பொன்மலை பணிமனையில் தயாரிக்கப்பட்டவை. நிலக்கரி மூலம் இயக்கப்பட்ட இந்த இன்ஜின்கள் ஸ்டார்ட் செய்வதற்காக பர்சனல் ஆயில் பயன்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் டீசல், பயோடீசல், குருடு ஆயில் உள்ளிட்டவை பயன்படுத்தப்பட்டன. தற்போது சுற்றுச்சூழலை கருத்தில் கொண்டு இன்ஜின் ஸ்டார்ட் செய்வது முதல் தொடர்ந்து இயக்கப்படுவது வரை முழுக்க முழுக்க ஃபாஸ்ட் டீசல் மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. இந்த ரயில் இன்ஜின் ஒன்று கடந்த டிசம்பர் மாதம் பராமரிப்பு பணிக்காக பொன்மனை பணிமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பொன்மலை முதன்மை பணிமனை மேலாளர் சந்தோஷ்குமார் பாட்ரா தலைமையில் பணிகள் நடைபெற்றன. அதிகபட்சமாக 9 மாதங்கள் வரை நடைபெறும் பராமரிப்பு பணிகள் பொன்மனை ரயில்வே ஊழியர்களின் சமயோசித உழைப்பு காரணமாக தற்போது 6 மாதத்தில் முடிவுற்றுள்ளன. பொன்மலை பணிமனையிலிருந்து இன்று மாலை 6 மணிக்கு புது பொலிவுடன் ரயில் இன்ஜின் லாரி மூலம் ஊட்டிக்கு சென்றது.